بسم الله الرحمن الرحيم. عن أبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم نهى عن صوم عرفة بعرفة، رواه أبو داود. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமை நாயகம் அதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாக்கியம் நிறைந்த நல்ல முத்துமார்களே, அருமையானவர்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும் கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, முஸ்லிமுல் குரைஷி அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், சஅல்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நான் கேட்டேன், அன் சியாமி தஹர், தொடர் நோன்பு வைப்பது சம்பந்தமாக கேட்டேன். தொடர் நோன்பு வைப்பது சம்பந்தமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டேன். கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன லி அஹ்லிக அலைக ஹக்கா, உன்னுடைய குடும்பத்தார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது, அந்த கடமைகளை நீ செய்ய வேண்டும். உன் குடும்பத்தாருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கு, அந்த கடமைகளை நீ நிறைவேற்ற வேண்டும் சொல்லிட்டு, சும் ரமதான், ரமதான் மாதம் நோன்பு வைத்துக் கொள். வல்லதி யலீஹி, அந்த ரமதான் மாதத்தை ஒட்டி உண்டான அடுத்தடுத்த மாதங்கள் இருக்கிறது அல்லவா, அந்த மாதங்களில் வகுல்லு அர்பிஆ வ ஹமீஸ், புதன் வியாழன் நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள். புதன் வியாழன் நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள். ஃபைதா அன்த கத அன் சியாம தஹர், அப்படி நோன்பு வைத்தா காலம் முழுவதும் நோன்பு வைத்ததனுடைய ஃபைதா அன்த கத சும்த தஹரு குல்லுஹு, நீ அப்படி நோன்பு வச்ச அப்படின்னா காலம் முழுவதும் தொடர் நோன்பு வைத்தவனாக நீ ஆகி ஆக்கி ஆகி விடுவாய் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. தொடர் நோன்பை பற்றி கேட்கும் பொழுது குடும்பம் இருக்கு, பிள்ளை குட்டிகள் இருக்கிறாங்க, சம்பாதிக்கணும், எல்லா காரியங்களும் இருப்பதனால அதை நீ கவனி.
நீ ஒரு மாதம் முழுவதும் வைத்து ஒவ்வொரு மாதமும் புதனும் வியாழனும் வைத்துக் கொண்டால் நீ காலம் முழுவதும் நோன்பு நோற்றவனாக ஆகிவிடுவாய் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட அவர்களுக்கு பதில் சொன்னார். அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, நஹா அன் ஸௌம யௌம அரஃபா, அரஃபாவுடைய நாளையில் அரஃபாவில் தங்கி இருக்கக்கூடியவர்கள் நோன்பு வைப்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்தார். அரஃபாவுடைய நாளையில அரஃபாவில் தங்கி இருக்கக்கூடியவர்கள் நோன்பு வைப்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வைக்க வேண்டாம் என்று சொன்னாங்க. ஏன் அப்படின்னா அரஃபாவுடைய நாள் என்ன மிக முக்கியமான நாள். ஏன் அந்த நாள்ல ஏன் நோன்பு வைக்க கூடாது அப்படின்னா அந்த நாளில் சிரமங்கள் இருக்கலாம், பயண பயணிகளாக இருக்கிறாங்க, ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடம் செல்ல வேண்டும், என்ன எல்லா சிரமங்களும் ஒன்று கூட வேண்டாம், ஒன்று கூடக்கூடாது என்பதற்காக வேண்டி அரஃபாவில் தங்கி இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்ண வேண்டாம், நோன்பு இருக்க வேண்டாம். அப்படின்னா அரஃபாவுடைய நாளையில் மற்றவர்கள் எல்லாம் என்ன பண்ணிக்கலாம், நோன்பு வைத்துக் கொள்ளலாம் என்பதுதான் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தரக்கூடிய செய்திகள். அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு அப்துல்லாஹ் இப்னு புஸ்ர் அறிவிக்கிறாங்க, அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால ஸல்லல்லாஹு சொன்னாங்க, லா தஸூமு யௌமு சபத், சனிக்கிழமை நோன்பு வைக்காதீங்க அப்படிங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லா தஸூமு யௌமு சபத், சனிக்கிழமை நோன்பு வைக்காதீங்க. இல்லாமா ஃபீ இல்லா இல்லா ஃபீமா உஃதுரில அலைக்கும், அது உங்களுக்கு கடமையாக்கப்பட்ட நோன்பாக இருந்தாலே தவிர, அது உங்களுக்கு கடமையாக்கப்பட்ட நோன்பாக இருந்தாலே தவிர என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, ஃபைல்லம் யஜித் அஹதுக்கும், அன்றைய தினம் சாப்பிடுவதற்கு உங்களுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னா, இல்லா லிஹாவு ஐனபத்தின் அவ் அவுதின் ஷஜரத்தின் ஃபயம்தஉ, ஏதாவது திராட்சை பழத்தினுடைய தோல் கிடைத்தாலும் அல்லது ஒரு மரத்தினுடைய ஒரு குச்சி கிடைத்தாலும் சாப்பிடுவதற்கு அதை வாயில் போட்டு மெட்டுக்கொண்டு நோன்பு வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சனிக்கிழமை நோன்பு சனிக்கிழமை மட்டும் நோன்பு வைக்க வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் சனிக்கிழமை மட்டும் நோன்பு வைக்க வேண்டாம் அப்படின்னா, யூதர்கள் என்ன என்ன அந்த அந்த நாளையில் யூதர்கள் அதை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அதனால அந்த நாளையில் நீங்க நோன்பு நோன்பு நோற்க வேண்டாம், அந்த சனிக்கிழமை மட்டும் என்ன பண்ண வேண்டாம், நோன்பு நோற்க வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரக்கூடிய ஹதீஸ் அஹ்மது, அபூ தாவூத், திர்மிதி, இப்னு மாஜா, தாரமி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு அபூ உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, மன் சாம யௌமன் ஃபீ சபீலில்லாஹ், யுத்தத்திற்கு போகக்கூடிய சமயத்தில், அல்லாஹ்வுடைய பாதையில் போகக்கூடிய சமயத்தில் யார் ஒருவர் நோன்பு நோக்கிறாரோ, ஜஅலல்லாஹு பைனஹு வ பைனன் நார், அல்லாஹ் அவருக்கும் நரகத்திற்கும் மத்தியிலே அல்லாஹ் ஆக்குகிறான் ஹந்தகன், பெரும் ஒரு இடைவெளியை ஆக்குகிறான். நரகத்திற்கும் அவருக்கும் யாரு யுத்தத்திற்கு போகும் பொழுது யார் நோன்பு நோற்றுக் கொண்டு நோன்பு யுத்தத்திற்கு செல்கிறாரோ அவரை அவருக்கு அல்லாஹ் நரகத்திலிருந்து தூரமாக ஆக்குகிறான். கமா பைன சமாஇ வல் அர்த், அவருக்கும் அந்த அந்த நரகத்திற்கும் நான் தூரமாக்குறான்ல, அது எவ்வளவு தெரியுமா? வானத்திற்கும் பூமிக்கும் உண்டான இடைவெளி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு ஸல்லல்லாஹு ஆமீர் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல் கனீமத்து அல் பாரிது ஸௌம் பிஷ்ஷதான், குளிர்காலத்துல நோன்பு வைக்கிறது எல்லாத்துக்கும் லேசானதுதான். குளிர்காலத்துல நோன்பு வைக்கிறது, கோடை காலத்துல நோன்பு வைக்கிறது தான் என்ன, கடுமையான தாகம் ஏற்படும், கடுமையான சிரமங்கள் ஏற்படும். ஆனா குளிர்காலத்தில் நோன்பு வைக்கிறது இலகுவானது. அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குளிர்காலத்தில் நோன்பு வைப்பது சிரமம் இல்லாமல் கிடைக்கக்கூடிய அன்பளிப்பை போல, கனிமத்தை போல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சிரமமின்றி கிடைக்கக்கூடிய அன்பளிப்புகளை போல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ஹதீஸ் அஹ்மது, திர்மிதி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. வல்லோன் அல்லாஹ் நம் அனைவரையும் ஸல்லல்லாஹு